இப்போ ஹேர் ஸ்டைலிஸ்ட்னால் ஒரு நார்மலாக போனாங்கன்னா ஒரு ஃபார்முலா ட்ரெஸ் கோட் இருக்கும், இது இருக்கும். இவன் என்னடா அது வித்தியாசமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நோட்டிஃபிகேஷன் பண்ணி எனக்கே தெரியாமல் அவர் எல்லாமே கேட்சப் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த ஒரு கதாபாத்திரத்தை அந்த ஒரு ஃபீலை தான் வந்து அதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த படத்தில் சிங்கப்பூர் சலூனில் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னப்பா முடியே இல்லை, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கும் வந்து நான் ஸ்டைல் பண்ணுறேன், எப்படி பண்ணுவான் இவன் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. இந்த singapore saloon ஒரு படத்தில் அந்த டான்ஸ் ஆடுற பசங்க இருப்பாங்க, அதில் ஒரு மொட்டை கேரக்டர் இருக்கும்.
ம். ஆமா.
அவனுக்கு எங்கள் முடியே இல்லை. ஹேர் கட்டுக்கு போய் என் பாஸ் அந்த கேட்டேன், இந்த மாதிரி வந்து ஹேர் கட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு வந்து ஹேர் கட்டா, இப்போவே ஹேர் கட் எடுத்தோன்னா உனக்கு ஹேர் கட்டா, நீ போயிட்டு முதல்ல பெடிக்யூர் பெடிக்யூர் மெனிக்யூர் கற்றுக்கோ, நீ நகத்தை வெட்ட கற்றுக்கோ, எடுத்தோன்னே உனக்கு ஹேர் கட் கொடுத்துருவாங்களா, அதை கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து அது வான்னு சொல்லுவாங்க.
போ போய் பொறுக்கு அந்த மாரி.
ஃபஸ்ட்டு ஹேர் கட் எடுக்கிறேன். எடுத்துட்டு ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கஸ்டமர் வந்து you are holding மிரரில் பார்த்துட்டே இருக்கா. அது கஸ்டமரோட தப்பு இல்லை, என்னோட தப்பு தான்.
ம்.
ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் பதட்டம் இருக்க தான் செய்யும்.
ஆமா. ம்.
அந்த பதட்டத்தில் இந்த இடத்துல சுழி இருக்கிற இடத்துல ஷார்ட்டாக கட் பண்ணிட்டேன். பதட்டத்தை மயக்கச்சி கீழே விட்டேன். தண்ணி தெளித்து எல்லாம் பண்ணாங்க. அதுக்கடுத்து போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போய் உட்காந்து ரெஸ்ட் ரூமில் நின்றுட்டு அவரும் தேம்பி தானாக தண்ணி ஓடுது கண்ணில். ஹேர் கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃப்ரண்ட்டில் தின்னிங் அவுட் பண்ணுவோம். அந்த தின்னிங் சீசர் எடுத்து கட் பண்ணுறதுக்காக தின்னிங் சீசர் பேசிகிட்டே ஜாலியாக பேசிகிட்டே இருந்தேன். நான் ஃப்ரெண்டு அவரோட இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு அந்த மேலே இந்த டேபிள் மேலே இந்த இடத்துல பட்டுன்னு தின்னிங் சீசருக்கு நடுவில் இருக்கிறதுக்கு இங்கே வச்சுட்டு நல்ல சீசர் அப்படியே கட்டாகி ஷார்ட் ஆயிடுச்சு.
அர்ஜுன் சாருக்கு.
ஓன் ரிலேட்டிவ் இருந்தா இருந்தாலும் வந்து எங்கள் வெளியில் போனால் ஏய் அம்பட்டன் தானே.
ப. ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் வெற்றி நடை போடுகிறது.
ரெட்நூல் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேட் ஜெனோ. ஹேர் கட் அப்படிங்கிறது ஒரு ஆர்ட். ஸோ அந்த ஆர்ட்டை கச்சிதமாக பண்ணுற நம்ம கூட ஜாமியோட அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு வணக்கம்.
ஹாய் வணக்கம் ஜனோ, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
எப்- எப்படி இருக்கிறீங்க ப்ரோ? கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் கண்டிப்பாக கேட்கணும் ப்ரோ. இப்போ hair stylist அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இப்போ நார்மலாக எந்த விஷயத்தில் தப்பு நடந்தாலும் ஒரு நாள்ல அவன் வந்து அந்த காரியத்தை வந்து வெளியில் வந்து வந்துட முடியும். அந்த ஹேர் கட் மட்டும் ஒருத்தர் தப்பாக பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு மாதத்துக்கு தலை வலி காட்டவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் வந்து hair and hair styles. So அந்த வகையில் இப்போ நாங்கள் உங்களை பார்க்குறோம், இன்ஸ்பயர் பண்ணுறோம். உங்களை பார்த்து டைரக்டர் Gokul அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, அந்த படம் போயிட்டு இருக்க டயத்தில் நான் வந்து ஒருத்தரை பார்க்குறேன், ஹேர் ஸ்டைலிஷ் பண்ணும்போது என்னடா இது இவ்வளோ அவரோட ஆட்டிடியூட் செம்ம அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை மென்ஷன் பண்ணி அவரோட அடுத்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தையும் வைக்கிறாரு. உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா ப்ரோ?
இப்போ ஹேர் ஸ்டைலிஸ்ட்னால் ஒரு நார்மலாக போனாங்கன்னா ஒரு ஃபார்முலா ட்ரெஸ் கோட் இருக்கும், இது இருக்கும். இவன் என்னடா அது வித்தியாசமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நோட்டிஃபிகேஷன் பண்ணி எனக்கே தெரியாமல் அவர் எல்லாமே கேட்சப் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த ஒரு கதாபாத்திரத்தை அந்த ஒரு ஃபீலை தான் வந்து அதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த படத்தில் சிங்கப்பூர் சலூனில் கொண்டு வந்திருக்காங்க. படம் வெற்றிகரமாக நல்லபடியாக போகுது.
காலைல கூட ஃபோனில் பேசணும் நாங்கள்.
ம்.
ஸோ நல்லபடியாக போயிட்டு இருக்குது எல்லாமே.
சூப்பர் ப்ரோ. இப்போ எனக்கு ஒரு ஒரு சின்ன டவுட்டு தான். இப்போ நார்மலாக இப்போ நம்ம வந்து ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இயல்பாகவே ஒரு ஸ்வாகர் ஸ்டைலாக இருந்தால் டக்குன்னு நிறைய பேருக்கு பிடிச்சிரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு டைரக்டர், அவர் வந்து நிறைய விதமான ஹீரோஸை பார்க்குறாரு, நிறைய விதமான ஆட்கள்கிட்ட பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் உங்களை பார்த்து அவர் வந்து ஒரு மெய் சிலிர்த்துட்டார் அப்படின்னு அவர் சொல்றாருல, அந்த விஷயத்தை எப்படி பண்ணீங்க? என்ன மாதிரியான விஷயத்தை பார்த்து அவர் வந்து அப்படி கவர்ந்துட்டாரு?
ஒர்க் விஷயத்தில் நீட்டாக பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு என்ன தேவை அதை வந்து கரெக்டாக வந்து முடியாமல் சொல்ல, எனக்கு என்னப்பா முடியே இல்லை, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கும் வந்து நான் ஸ்டைல் பண்ணுறேன். எப்படி பண்ணுவான் இவன் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஒன் அது வந்து இந்த ஒரு இந்த Singapore Saloon ஒரு படத்தில் அந்த டான்ஸ் ஆடுற பசங்க இருப்பாங்க, அதில் ஒரு மொட்டை கேரக்டர் இருக்கும்.
ம். ஆமா.
அவனுக்கு இங்கே முடியே இல்லை.
<laughs>
அது என்ன பண்ணோம், நாங்கள் என்ன பண்ணோம், அந்த டாபிக் பவுடர் போட்டு அப்படியே ஃபுல் பண்ணிட்டு அப்படியே அந்த இசட் மாதிரி ஒரு டிசைன் ஒன்று போட்டோம். இந்த டான்ஸில் இருக்கும் அந்த பையன்.
கற்பனை திறமையை காட்டியிருக்கீங்க.
ஆமாம், அதே மாதிரி முன்னாடி so four years five year ten fifteen years நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் சரக் தக்ஷர் சொல்லிட்டு இருந்தார். என்ன ஹேர் ஸ்டைல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். சார் எல்லா ஹேர் ஸ்டைலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி டிசைன் போட்டு விட்டேன். ஓ, இந்த ஹேர்லேயே நீங்கள் விளாட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs>
அது மாதிரி எப்படி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து க்ரியேட் பண்ணி பண்ணுறது தான் என்னோடய ஜாப். அது வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து நான் எந்த வித எதிர்பார்ப்பும் பார்க்குறதில்ல. எனக்கு எனக்கு காசு பணம் அந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பில்ல. என்னோடய ஜாப்பை வந்து நான் எவ்வளோக்கு எவ்வளோ நேசித்து பண்ணணும் அவ்வளோக்கு எவ்வளோ நேசித்து பண்ணுவேன். அதே மாதிரி கடவுளாண்ட வேண்டிக்கிட்டே பண்ணுவேன். நான் எப்போவுமே ஒரு விஷயத்தை பண்ணும்போது இப்போ உங்களுக்கு ஹேர் கட் பண்ணுறேன்னா நல்லபடியாக எனக்கு ஹேர் கட் கொடுக்கணும், அந்த ஒரு வேண்டிக்கிட்டு அவ்வளோ பக்தியோட.
பக்தியோட அந்த வ்யக்தியை பண்றீங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ தான் இது வரைக்கும் ஒரு ஹேர் கட் கூட ஃபெயிலியர் ஆனதில்லை. மேபி சின்ன சின்ன இருப்பாங்க, ஜாமி வந்து ஒரு இந்த சைடில் லைட்டாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேயர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறது தவறு எதுவுமே நடக்கலை.
Okay.
Touch wood God grace எல்லாமே.
Super bro. இப்போ Gokul சாரை பற்றி நாங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அவருடைய படங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நாங்களும் பார்த்துருக்கோம், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு படம் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் உங்கள்கிட்ட சொன்னாரா, உங்களோட கேரக்டர் தான் நான் அந்த இதுக்கு வச்சு பண்ண போறேன், உங்களுடைய ஆட்டிடியூடு இந்த கேரக்டர்ல இருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு சொன்னாங்களா?
இது வந்து முன்னாடியே அது டிஸ்கஸ் பண்ணி பண்ணோம். பட் ஆனால் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தார், அதுக்கடுத்து பண்ண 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 போகிறோன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்தது திடீர்னு வந்துட்டு வாங்க ஸ்டைலிங் பண்ணோம், இந்த படமே வந்து ஒரு பார்பரை பற்றி ஒரு பெருமையாக புகுந்து சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. பட் நீங்கள் வந்து ட்ரைன் பண்ண அந்த சின்ன பசங்கள்லாம் சலூன் காமிச்சு, அந்த குழந்தை கேரக்டர் வருவாங்கள்ல, அவங்களாம் சலூன் காமிச்சு ட்ரைன் பண்ணி அந்த மாதிரி வந்து முன்னாடியே சொல்லியிருந்தார். அது வந்து ரியாலிட்டியில் கொண்டு வந்துட்டார்.
ஸோ இப்போ அந்த படம் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு, எல்லாம் ஓகே. இதை தாண்டி ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்டுடைய வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ எல்லாருமே இப்போ அந்த hair stylist ஆகணும் அப்படிங்கிற கனவோட இப்போ நிறைய பேர் இருக்காங்க. முன்னாடி வந்து எல்லாருமே இந்த படிப்பு படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து பேஷனுக்காக பல விஷயங்கள் பண்றோம் அப்படின்னு சில இளைஞர்கள் முன்னுதாரணமாக வர்றாங்க, மீடியாவுக்கு வர்றாங்க, எல்லா பொசிஷனுக்கும் வர்றாங்கல்ல. ஸோ நீங்கள் உங்களுடைய பயணத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
சி ஆக்சுவலாக பேசிக்லி வந்து எல்லாருக்கும் சொல்ல விருப்பப்படுறதுன்னா படிப்பு வந்து என்றைக்குமே முக்கியம். படிக்காமல் வந்தால் முன்னேறலாம், பட் ஆனால் பெரிய லெவலில் போக முடியாது. ஸோ படிப்பு என்பது இம்பார்ட்டன்ட். என்னோடய லைஃப் ஸ்டோரியில் படிப்பு தேவையானது இருந்துச்சு. அது எப்போ ரியலைஸ் பண்ணணுன்னா, வீட்டில் பெற்றவங்க படிக்க போன்னு சொல்லும்போது போகாமல் அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு ஊருக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸுங்குள்ளே சுற்றிட்டு இருந்தேன். அப்போது வந்து எதுவுமே தெரியல. இந்த ஃபீல்டுக்கு போகும்போது நார்மலாக வந்து ஒரு லோயர் லெவலில் போனேன். இதே நான் படிச்சுட்டு இந்த ஃபீல்டுக்கு போயிருந்தேன்னா சீக்கிரமாக கற்றுக்கிட்டு சிசர் கோம்பு அதெல்லாம் ப என்னென்ன என்னென்ன ஹேரு டெக்ஸ்சர் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு ஷார்ட் ஃபார்மில் முன்னேறி வந்திருக்கலாம். ஸோ அந்த படிக்காமல் இருக்கிறதுனால லேக் ஆகிறது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து நார்மலாக வந்து என்னை பெருக்கிறது கூட்டுறது அந்த மாதிரி வேலைக்கு சேர்த்தாங்க ஒரு சலூனில்.
ஓகே.
ஸோ அதுலேருந்து என்ன பண்ணேன்னா, அந்த ஸ்கி பார்த்து இவங்கெல்லாம் பண்ணும்போது ஓ my God நல்லா அழகாக ஹேர் கட்லாம் பண்ணுறாங்க, இந்த மாதிரியும் ஒரு சலூனா. இந்த அப்போ பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் நைனில் பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கு தனி, லேடிஸ் தனி, ப யூனிசெக்ஸ்.
ஆமாம், யூனிசெக்ஸ் கிடையாது.
நான் அப்போது சேர்ந்த Sri Lankan saloon unisex saloon, men and women வந்து எல்லாருக்குமே பண்ணுவாங்க.
okay.
அப்போல்லாம் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வருவாங்க, ஆக்டர்ஸ் ஜி இதே வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா, Amsavardhan, Jeeva, Arjun sir, lot of heroines எல்லாம் வருவாங்க. இவங்க பேர் எல்லாம் நிறைய பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டாங்க. அப்போது வந்து அப்போ இருக்க ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, பேர் சரியாக வரமாட்டேங்குது.
ஓகே.
அப்போல்லாம் இவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிருக்கு, என்னைக்கு நானும் இவங்களெல்லாம் ஹேர் கட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு.
<laughs>
ஹேர் கட்டுக்கு போய் என் பாஸ் கேட்டேன், இந்த மாதிரி வந்து ஹேர் கட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு வந்து ஹேர் கட்டா, இப்போவே ஹேர் கட் எடுத்தோன்னா உனக்கு ஹேர் கட்டா, நீ போயிட்டு முதல்ல பெடிக்யூர் பெடிக்யூர் மெனிக்யூர் கற்றுக்கோ, நகத்தை வெட்ட கற்றுக்கோ, எடுத்தோன்னே உனக்கு ஹேர் கட் கொடுத்துருவாங்களா, அது கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து அது வான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓ, போய் பெருக்கு அந்த மாதிரி.
சரி ரைட்டு, நம்ம முன்னேறணும்னா இதையும் பண்ணணும்னு சொல்லிட்டு காலை பிடிச்சாலும் இந்த பெடிக்யூர் அது வந்து ஹர்ட்ஃபுல்லாக வரதான் செய்யும்.
இல்ல அந்த நேரத்துல அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா இல்லையா உங்களுக்கு?
அது வந்து அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து வேறு ஆப்ஷன் இல்லை, ஏன்னா நான் படிக்கல. படிச்சிருந்துச்சுன்னா I'm degree holder, நான் எப்படி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்கு தோணி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கும். பட் இருந்தாலும் அதுதான் பண்ணணும். அப்போல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஸ்டார்டிங் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி தான் பெரிய ஆள் ஆக முடியும். எடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ஆள் போக முடியாது.
மேல போக முடியாது.
பெடிக்யூர் பண்ணுவோம், வாவ். அப்போ எப்போ பொறுத்தலாம் ஸ்ரீலங்கன் வரும்போதெல்லாம் வந்து wow very nice pedicure Jammy அப்புறம் கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து விஜய் டிவியில் மம்தி சாரியா ஆங்கர்லாம் இருந்தாங்க போல, அவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்தது எல்லாருமே வந்து pedicure pedicure manicure facials waxing அது இதுன்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சு. அதுக்கடுத்து நான் யோசிச்சு கொஞ்சம் தான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸு ஒன் இயர் ஆனதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்ஸோ எயிட் மந்த்ஸோ குயிக் ஆயிடுச்சு. நான் எல்லா விஷயத்துல நல்லா பண்ணுறேன். பாஸ் அண்ட சொன்னேன், எனக்கு உடனே எனக்கு வந்து ஒரு ஹேர் கட்டும் கற்றுக்கணும்னா எனக்கு பண்ணுங்க சொல்லி அவங்களதே அகாடமி இருந்துச்சு. அப்படியா உனக்கு இரநூத்தம்பது ரூபா சம்பளம், அந்த சம்பளத்துலேயும் பிடிச்சிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு சம்பளமே இல்லாமல் வேலை செய்யும்.
எந்த வருஷம் சார் இது?
இது நைன்ட்டி டூ தௌசண்ட் அது.
ஓகே, டூ தௌசண்ட்ல இரநூத்தம்பது ரூபா சம்பளம்.
நைன்டி நைனில் சேர்ந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டி இருந்துச்சு. Two thousand two sorry two தௌசண்டில் Two fifty.
two fifty.
அந்த டூ ஃபிஃப்டி சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்குனாங்க. கஸ்டமர் நிறையா வராங்க. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் டூ ஃபிஃப்டி பிடிச்சிட்டாங்க.
ஏன்?
கிளாஸ் அகாடமியில் கிளாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் சொல்லிட்டு.
ஓகோ, ட்ரைனிங் இட்டு பிடிச்சிட்டாங்க.
அதுக்கு அடுத்தது அந்த ட்ரைனிங் சொல்லிட்டு பிடிச்சதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு யோசி ட்ரைனிங் சொல்லிட்டு பிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது போய் கற்றுக்கணுன்னா இதுவும் பண்ணி தான் தீரணும். நேராக வந்து ஹேர் கட்டு கற்றுக்கிறதுக்காக க மூணு மாதம் ட்ரைனிங் சொன்னாங்க. மூணு மாதத்துல ஒன்றரை ஒன்றரை மாதத்துலேயே நான் சிசர்லாம் வந்து இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து நின்று நின்று பார்த்தல. அந்த பெருக்கும்போது அந்த பெடிக்யூர் பண்ணும்போது கூட அங்கே தான் கண்ணு இருக்கும். அப்படியே பெடிக்யூர் பண்ணும்போது அவங்க ஹேர் கட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியே பெரிய
எப்படி கத்தியை பிடிக்கிறாங்க, எப்படி கோம் பண்றெல்லாம்.
பார்த்து விஷயம் பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு என்னைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக யூஸ் பண்ணனா லைஃப்பில் வந்து கதவு திறந்து திரும்ப மூட மூடி திரும்ப திறக்க மாட்டாங்க. ஒரு தடவை திறக்கும்போது உள்ளே பூந்துடணும். அந்த சான்ஸை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுறது தான் வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப். எனக்கு வருமா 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 சான்ஸ் வருமா வருமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து என்னோட கொலீக்ஸ்லாம் வந்தாங்கன்னா எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஊருக்கு கிளம்பிட்டாங்க, இன்னொருத்தர் வந்து லீவ் போட்டாங்க, இன்னொருத்தர் இருந்தாங்க.
ஓகே.
ஒரே ஒரு ஆள் தான் இருந்தால், நான் ஒரு ஆள், இன்னொருத்தர் ஒருத்தர் என் ஃப்ரெண்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கஸ்டமர் ஹேர் கட்டுக்கு வந்துட்டாங்க. நான் கேட்டேன் என்னோட சீனியர் ஆண்ட, இப்படி பார்த்தாரு. அவர்கிட்ட வந்து சீனியர்கிட்ட வந்து தினம் என்ன பண்ணுவேன்னா, நான் நைட்டு போகும்போது அவர் வந்து பெடிக்யூர் பண்ணி மசாஜ் பண்ணி அனுப்பிச்சி விடுவேன். வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணிடுவேன். அவ அதெல்லாம் யோசிச்சிருப்பார் போல இது. சரி எடுத்துக்கோ அப்பாயின்மெண்ட்.
அங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது.
அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு இந்த ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டேன் hair cut. First hair cut எடுக்கிறேன். எடுத்துட்டு ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கஸ்டமர் வந்து you are holding மிரரில் பார்த்துட்டே இருக்கா. அது கஸ்டமரோட தப்பு இல்லை, என்னோட தப்பு தான்.
ம்.
ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் பதட்டம் இருக்க தான் செய்யும்.
ஆமா. ம்.
அந்த பதட்டத்தில் இந்த இடத்துல சுழி இருக்கிற இடத்துல ஷார்ட்டாக கட் பண்ணிட்டேன்.
ஐயோ.
ஐயோ என்ன ஒரே கத் கத்துனதில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ரொம்ப பேடான world, you doesn't know bad bastard what you are doing of my hair cut spoil பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க, ஒன்றும் புரியல எனக்கு. நான் பாட்டுக்கு திட்டுறது கேட்டிருந்தேன். ஆனால் கெட்ட வார்த்தையில் திட்டுறாரு சொன்னேன். இப்போ பதட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு
ஆனா பாராட்டலன்னு தெரியுது.
திட்டிட்டு இருக்காரு. வேற யாராவது கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு திலீப் பண்ண சொ சொல்கிறதுக்கு போகிறேன். அவரும் பண்ணிருக்காரு. நேராக உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு ஃபேஷியல் ரூம்குள்ளே வந்து திலீப் சாரி என் ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. வந்துட்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சு கொலீக்ஸ் வந்திருந்தாங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு, இல்லை ஹேர் கட் தப்பாகிடுச்சு, நான் பார்க்குறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் திட்டின திட்டில் ஐயோ இந்த மாதிரி நம்மளுக்குலாம் ஹேர் கட்டே வராது போடும் பதட்டத்தை மயக்கச்சி கீழே வந்துட்டேன். தண்ணி தெளித்து எல்லாம் பண்ணாங்க. அதுக்கடுத்து போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போய் உட்காந்து ரெஸ்ட் ரூமில் நின்றுட்டு அவரும் தேம்பி தானாக தண்ணி ஓடுது கண்ணில். என்னடா இது இவ்வளோ தண்ணி ஓ ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நேராக போனேன். போயிட்டு அம்மாண்ட அது என்ன அம்மா கேட்கல, நானாக போய் அழுதுட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுமா இந்த மாதிரி ஆயிடுச்சுமா. அந்த இன்சிடென்ட் இப்போ கூட நினச்சா கண்ணில் தண்ணி வருது. அது அவன் சொன்னான், நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் ஃபஸ்ட்டு வந்து கடவுளை வேண்டு, வேண்டிட்டு நீ பண்ணு, உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீ வேண்டாமல் சும்மா போயிட்டு பண்ணிட்டு இருப்ப. சரி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மறுநாள் விட்டு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப ஒரு ஹேர் கட் எடுத்தேன். அது வந்து ஃபாரினர் வந்தாங்க, ஒரு லேடி ஃபாரினர் வந்து அதுக்கப்புறம் hair cut appointment I need, ஏன்னா ஆள் வேறு இல்லை, அவர் இன்னும் நான் ஒருத்தன் தான் இருக்கேன்.
ஓகே.
ஃபேஷியலுக்கு ஸ்கின் சர்வீஸ்க்கு ஒரு ஆள் தான் இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து குறிப்பிட்ட அப்பாயின்மெண்ட் பேஸில் தான் எடுப்போம். டூ தௌசண்ட் வந்து ஹேர் கட் சொன்னால் அன்றைக்கி பார்த்து திலீப் வீக்லி ஆஃப், என் ஃப்ரெண்டு வீக்லி ஆஃப்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதோட சரி ஆப்பர்ச்சுனிட்டி கடைக்கு யூஸ் பண்ணலாம், தைரியமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து எடுத்து எடுத்துகிட்டு ஹேர் கட் பண்ணால் ஷார்ட் பிக்ஸி கட் மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ ஷார்ட் பிக்ஸி கட்லாம் வந்து யாருக்குமே எதுவுமே தெரியாது.
தெரியாது.
சரி அந்த ஷார்ட் பிக்ஸி கட் தானே பார்த்துக்கலாம், நம்ம ஜென்ஸில் ஹேர் கட் பண்ணுறது கொஞ்சம் லாங்காக வைக்கணும், அதுதானே, நம்ம ஆங்கிள்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி பண்ணுறது தான் நம்ம மூளை வேலை அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். யோசித்து எடுத்து தைரியமாக எடுத்து பண்ணேன். பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டாங்க, wow very nice, I I was not my barber also is there in U K, he does sorry in U S he doesn't do that much, I'm very happy of this haircut அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
அப்பா! முதல் பாராட்டு.
முதல் பாராட்டு கண்டுட்டு என் கையில் ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸ் டிப்ஸ் கொடுத்துட்டு போயிட்டான். டுவெண்ட்டி டாலர்ஸ்னால் அப்போவே சிக்ஸ்டி ருபீஸ் கிட்ட வேல்யூவேஷன் இருந்துச்சு. பெரிய காசுடா, அப்படியே எடுத்துட்டு போய் வீட்டில் போய் பத்திரமா வச்சுட்டு அது செலவு பண்ணாமல் அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதுக்கடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய நான் பார்க்காத செலிப்ரிட்டிஸ் எல்லாமே எல்லாமே வந்தாங்க.
அதுல முக்கியமான ஆளு அர்ஜுன் சார் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதுல அந்த சம்பவத்த பத்தி சொல்லுங்க.
அதுவும் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி அந்த இதில் வந்து ஹேர் க ட்ரிம் பண்ணிட்டு ஹேர் கலர்லாம் வர ரஜினிகாந்த் சாருக்கு பண்ணோம் அந்த சந்திரமுகி பீரியட் டைமில்.
ஓகே.
நானும் என் ஃப்ரெண்டு போயிருந்தோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி சார் அவர் கே அ நீங்க பார்த்திருப்போம். நம்ம வந்து சினிமால அவர பார்த்து வியந்திருப்போம்ல.
ஒரு சாஸ்காஃப் சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒரு பிராண்ட் ஒன்று ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. அப்போ போயிட்டு ஒரு தடவை சான்ஸ் கிடச்சி பண்ணோம்.
ஓகே.
அவருக்கு பண்ணும்போது அவர் ரொம்ப கேஷுவல், அசால்ட்டாக ரொம்ப ஜாலியாக நல்லா ஃப்ரீயாக பேசுவார். அப்படியே கட் பண்ணிட்டு ஓகே குட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
<laughs>
அதே மாதிரி
நீங்க ஏதாவது கேட்டீங்களா அவர்ட்ட? சார் உங்களோட பெரிய ஃபேன் ஏதாவது பேசுனீங்களா? அவர் ஏதாவது சொன்னாரா?
அப்போல்லாம் வந்து எப்படின்னா, அப்போல்லாம் வந்து ஃபோன்ஸ் எல்லாம் அவ்வளோவா இல்லை. மோ மோஸ்ட்லி வந்து ஃபோன்ஸ் நார்மல் ஃபோன் நமக்கு எங்கே வசதி இருக்குது அப்போ அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு.
ஓகே.
இப்போ தானே எங்கேயோ போயிடுச்சு அட்வான்ஸாக.
<laughs>
அப்போ அந்த டபுள் சிக்ஸ் டபுள் ஜீரோ வைக்கிறதே பெரிய விஷயம்.
ஆமா. <laughs>
அப்போது எப்படி ஃபோட்டோஸு அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது. பண்ணது ஃபீல் அவ்வளோதான், அது ஒரு ஹாப்பியாகும். ஏன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிற அளவுக்கு நம்மகிட்ட ஃபோனும் இல்லை, அதுதான் உண்மை.
கண்டிப்பா. இல்ல ஃபோட்டோ இல்லன்னா கூட ஏதாச்சும் நீங்க அவர்ட்ட கேட்டிருப்பீங்கல்ல?
ஆ கேட்பேன், sir I use to follow see the all this movies and all அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்தது அர்ஜுன் சாரோட கா இதுனால அர்ஜுன் சாருக்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போய் பண்ணுவேன். அவர் போ போட்ஸ் கிளப்பில் இருக்கும்போது அதே மாதிரி பார்க் ஷெரட்டன் ஹோட்டலில் போய் பண்ணுவேன். அவர் வந்து எப்படின்னா ஒரு படம் அந்த ஒன்று வந்துச்சு, நமிதா கூட பண்ண படம், ஒரு பாட்டெல்லாம் வரும், அந்த ஃப்ரெண்ட்ஸ் பைக்கெலாம் வச்சுட்டு வரும்.
ஓகே
அது என்னன்னா சிம்பிளாக என்ன ஆயிடுச்சுன்னா ஹேர் கட் பண்ணிட்டு இருந்தேன். ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கும்போது அது வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு டைம் அது அதை அவர் தான் வந்து அம் ஃபஸ்ட் டைம் வந்து என்கிட்ட வர்றாரு, இல்லைன்னா இன்னொருத்தர்கிட்ட தான் போவார்.
ஓகே
அது ஒரு ஃபியர் இருக்க தான் செய்யும். இப்போ பார்த்தால இப்போ கூட பார்த்தோன்னா அது புதுசாக இருக்கும் ஒரு செலிப்ரிட்டிஸ் பண்ணும்போதெல்லாம். இப்போ வந்து எல்லாருமே நான் என்னைக்கு எல்லாருமே எனக்கு செலிப்ரிட்டின்னு நினச்சேன்னா அன்னிலேருந்து எனக்கு அந்த இது போச்சு, அந்த ஃபியர் போய்.
ஓகே
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஹேர் கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃப்ரண்ட்டில் தின்னிங் அவுட் பண்ணுவோம். அந்த தின்னிங் சீசர் எடுத்து கட் பண்ணுறதுக்காக தின்னிங் சீசர் பேசிகிட்டே ஜாலியாக பேசிகிட்டே இருந்தேன் நான் ஃப்ரெண்டு அவரோட இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு அந்த மேலே அந்த டேபிள் மேலே அந்த இடத்துல பட்டுன்னு தின்னிங் சீசருக்கு நடுவில் இருக்கிறதுக்கு இங்கே வச்சுட்டு நல்ல சீசர் அப்படியே கட்டாகி ஷார்ட் ஆயிடுச்சு.
அர்ஜுன் சாருக்கு. ஐயோ, அப்புறம்
அப்புறம் ஒன்றும் இல்லை, அந்த ஃபியர்ஸே இருக்கக்கூடாது, அது இதுலேயும் ஸ்டைல் ஆக்கலாம்னு சொல்லிட்டு ஜெல் போட்டு அப்படியே வேக்ஸ் போட்டு அப்படி நிற்க வச்சுட்டேன். சார் ஃப்ரெண்ட்ஸ் பைக் சார் அப்படின்னு சொன்னேன். ஆ பண்ணுற தப்பு கூட கரெக்டாக நீ அதெல்லாம் அவர் எத்தனை பேரை பார்க்குறாரு, அவர் கண்டுபிடிக்காமல் இருக்கும், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது, ஓ அந்த பார்த்தோன்னே இவன் இவன் கரெக்ட் இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஓகே தட்டிட்டு போயிட்டே இருந்தேன்.
ஆனா கண்டுபிடிச்சிட்டாரு. சூர்யா சாரை பத்தி கண்டிப்பா சொல்லணும்ல, அவர் வந்து தமிழ் சினிமால ஒரு முக்கியமான ஸ்டார்.
காக்க காக்கல வந்து எனக்கு சூர்யா சார் இருக்கும். அப்போ வந்து என்னோடய சீனியர் வந்து அப்போ ஒரு அவரோட ஹேர் வந்து செட் ஸ்டைல் பண்ணுவோம் அதில் போலீஸ் கேரக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், என்னோடய சீனியர் இப்போ ஹேர் கட் பண்ணிட்டு இருந்தார், என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் வந்து சொல்லும்போது எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு, ஏற்கனவே அந்த ஹேர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி சொதப்பெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவருக்கு வந்து அந்த போலீஸ் லுக்கு வேணும். போலீஸ் லுக்குன்னா எப்படி இருப்பாங்க, இந்த சைட் பார்ட்டிஷன் எடுத்திருப்பாங்க, அந்த மாதிரி தான் லுக்கு. ஓகே ரைட். அப்போ என்ன பண்ணாங்க, ஐடியா ஒன்று க்ரியேட் பண்ணேன். சிசர் வச்சு இந்த இடத்துல கட் பண்ணி விட்டோம்னா சைட் பார்ட்டிஷன் ஆயிரும் சொல்லி. அப்போ அதுக்கு அடுத்தது வந்து பழக்கமாயிட்டு அப்புறம் அடுத்தது நான் வந்து அயன் அந்த மாதிரி நிறைய மூவிங்களுக்கு அவருக்கு வந்து ஹேர் கட் பண்ணி ஸ்டைல் பண்ணியிருக்கேன்.
அயன்
அது வந்து பழக்கமாயிட்டு அவர் ரெஃபர் பண்ணி மேபி கார்த்திக்கு பழக்கமாயிடுச்சு.
ஓகே.
அது வந்து மெட்ராஸ் படம் அதெல்லாம் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி அதுலேருந்து பிரியாணி மூவி அந்த மாதிரிலாம் பண்ணி.
இப்போ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைலிங் பண்ணணும், இல்லைன்னா இந்த மீடியா ஃபீல்டுக்கு வரணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்கல்ல. ஸோ மேபி உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கூட சில பேர் வரணும்னு நினைக்கலாம். அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
எந்த ஃபீல்டாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு பிடிச்சது என்னவோ அது பண்ணணும். இப்போ மீடியா ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை ஹேர் ட்ரெஸ்ஸிங் ஃபீல்டாக இருக்கட்டும். இப்போது முந்தா நேற்று கூட ஒரு பையன் வந்திருந்தான். என்னப்பா நான் நல்லா இதெல்லாம் இன்ஜினியரிங்லாம் பண்ணி பண்ணிவிட்டு நல்லா படித்து கையில் நாற்பத்தஞ்சாயிரரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பிச்சான். ஏஜ் வந்து இப்போதைக்கு வந்து தேர்ட்டி ஒன் ஏஜ் ஆயிடுச்சு. முந்தா நேற்று இன்ஸ்டாகிராமில் எனக்கு போட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான், sir I want to come and meet you sir அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
சார் வை வை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் ஜஸ்ட் ஹேர் ட்ரெஸ்ஸிங் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். வந்தோடனே நான் நேராக சரி வர சொன்னேன். மறுநாளே கொடுத்தேன். ஏன்னா வந்து நம்மளை வந்து ஒருத்தர் பார்த்து கேட்கணுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுங்களுக்கு வந்து முதலிடம் கொடுத்து என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டேன். ஏன்னா அவன் ஹேர் ட்ரெஸ்ஸிங் ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னானே. Because அந்த அந்த ஹேர் ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்படி முன்னேறி போகிறது, ஹேர் இண்டஸ்ட்ரி இன்னும் முன்னேறி போகிறது. நான் இருக்கும்போதெல்லாம் டுவர்ட் பேக்வேர்டில் இருந்தது. ஹேர் ட்ரெஸ்ஸஸ்னாலே ஒரு வேல்யூவே இருக்காது. எங்கள் என்னோட ஓல்டு ஓன் ரிலேட்டிவ்ஸோ இருந்தா இருந்தாலும் வந்து எங்கள் வெளியில் போனால் ஏய் அம்பட்டன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கே கேவலமான அதெல்லாம் போயிட்டு இன்னைக்கு வந்து ஒரு stylist, senior stylist, creative director, saloon director, இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய மதிப்பத்தக்க விஷயங்களாச்சு. அதுக்கடுத்து இப்போ வந்து தி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஜப்பானில் போகும்போது பார்த்தேன், தி பாஸ் ஹேர் கட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. அதுக்கடுத்து இப்போ வந்து எனக்கு வந்து விங்கில் வந்து எல்லாருமே சேர்ந்து கொலீக்ஸு எல்லாருமே சேர்ந்து எனக்கு வந்து இனிமேல் வந்து நீங்கள்லாம் சலூன் டைரக்டரு இல்லை பாஸு அதெல்லாம் இருக்காங்க, இனிமேல் நீங்கள் ராக் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிட்டாங்க. So Rock star ஜாமின்னு சொல்லிட்டு.
Rock star Jammy.
ஸோ எந்த ஒரு இன்ஸ்டாவிலையோ இதில் போட்டு ராக் ஸ்டார் ஜாமி அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபீல்டில் வந்து அந்த நான் முன்னேறி வந்தேன். அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரிலாம் வந்து ஆளுங்க பார்க்கும்போது வந்து கேட்பாங்க. நான் இன்ஜினியர் படிச்சு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு இருக்கேன் சார், பட் ஆனால் எனக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர் ஆகணும்னு தான் ஆசை சார். அப்படியா, ஓகே, அதுக்கு என்ன சார் பண்ணலான்னு கேட்டான். படப்படப்பா ஒன்றும் இல்லை, கூல். ஹேர் ட்ரெஸ்ஸர்ஸ் ஆகணுன்னா உங்கள் என்கிட்ட வந்து சேர்ந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னான். நான் சொன்னேன், என்கிட்ட சேர்ந்து நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆயிரும். என்கிட்ட தொழிலில் இருந்து கற்றுக்கணுன்னா நீ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிரும். அதுக்குள்ளே வந்து உனக்கு ஃபேமிலி இருக்குது, உனக்கு குழந்தை இருக்குது, அது பார்க்கணும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவேன், நின்னோட திறமை வளர்த்துக்கிறதுக்காக மற்றவங்கள வந்து இதாகக்கூடாது. என்னோடய விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. நீ போ, நான் சொல்கிற எங்காவது கோர்ஸ் பண்ணு, மூணு மாதம் கழித்து என் கூட வா, நான் உனக்கு மூணே ரெண்டே மாதத்தில் உனக்கு வந்து ஹேர் ட்ரெஸ் ஆக்கி உன் கரியரை பண்ணுறேன். உனக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு பதினஞ்சாயிரரூவா சம்பளம் தரணும். அதுக்கடுத்தது நீ முன்னேறி போகிறது. இப்போ என் கூட இருந்த கொலீக்ஸ்லாம் வந்து என் கூட இருந்தாங்க. அப்போல்லாம் பார்க்கும்போது ஒரு இருபது முப்பது இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் என் கூட வேலை செஞ்சுட்டு.
அப்படியா சார்? இந்த இடத்துல ஒன்று கண்டிப்பாக கேட்கணும் சார்.
அதெல்லாம் சந்தோஷமாக இருக்கேன் சார்.
நீங்கள் வந்து டூ தௌசண்டில் வந்து இரநூத்தம்பது ரூபா சம்பளம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ உங்களோட சேலரி எவ்வளோ?
செலவு வச்சிருவாங்களே சொன்னால். சரி, ஆக்சுவலாக வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து இப்போதைக்கு வந்து two and half lakh rupees மட்டும் ரீச் பண்ணியிருக்கேன்.
பரவாயில்ல, ரெண்டரை லட்சமா?
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அந்த அளவுக்கு வந்து மெயினாக சி இப்போ ஹேர் ட்ரெஸ்ஸிங்ஸில் பார்க்கணும், மெயினான ஒரு மோட்டிவேஷன் போட்டி பொறாமல் இருக்கக்கூடாது. அது இருந்தாலே அவங்கள அழிஞ்சிருவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, நான் தான் எல்லா கஸ்டமரும் பண்ணணும், நான் தான் எல்லா சர்வீஸும் பண்ணணும், நான் ஒருத்தன் தான் காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சாங்கன்னா சம்பாதிப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு தான் நிலையமையாக இருக்குங்க.
அதுக்கு அடுத்தது உங்களுக்கே ஒரு காலம் வரும், உங்களை மீறி இன்னொருத்தன் அதே பழக்கத்தை கற்றுப்பான், அவனும் அதே பண்ணுவான். அப்போ அது பண்ணும்போது உங்களுக்கு எஃபெக்ட் ஆகும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, வராங்களா எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய கஸ்டமரே வந்து அவங்களுக்கு கொடுத்து பண்ணுங்கள்.
பா சூப்பர்.
நான் வந்து கன்சல்ட் பண்ணுறேன். கஸ்டமர் போகிறாங்க, ஜாமி நான் பிஸியாக இருக்கேங்க இன்றைக்கி ஒரு நாள், ஏன்னா நான் எனக்கு பிஸியாக இருக்கும், back to back appointment இருக்கும், every half an hour.
கண்டிப்பா
என்னோடய ஃப்ரெண்டு கொலிக் தான் மிஸ்டர் மணி இருக்கார், senior stylist, creative director Aravind இருக்காரு, என்னோடய சலூன் டைரக்டர் தனசேகர் இருக்கார். அந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட சொன்னேன், ஆ ஒரு வார்த்தை சொன்னாலே அதுவே கஸ்டமர் அது அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க.
ஜாமி சொல்லிட்டு அதுக்கடுத்து வேறு ஒன்றும் எது இருந்தாலும் அவர் பார்த்து பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நாலு பேரை வளர்த்து விட்டு நாலு பேர் அந்த க்ரோத்துக்கு கஸ்டமர் கொடுத்துட்டு பண்ணோன்னா அதில் என்ன ஆகும்னா எனக்கு வளர்ச்சி வரும். அவங்களோட வளர்ச்சியில் தான் என் வளர்ச்சி இருக்குது. இப்போ நான் மட்டுமே பண்ணிட்டு சலூனை நடத்தி ஒரு முப்பது லட்சமோ இருபது லட்சமோ பிஸ்னஸ் பண்ண முடியுமா? ஒருத்தராக வேலை செஞ்சு முடியாது. நாலு பேர் சேர்ந்தாதான் முடியும். அது வந்து நிறைய பேர் வந்து அந்த ஹேண்ட் ட்ரெஸ்ஸிங்ஸில் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. விட்டு கொடுத்தா தான் நீங்கள் பெரிய ஆள் ஆக முடியும்.
ஸோ வாழு வாழ விடு.
ஆமாம், அதுதான். ஸோ அந்த க்ரோத் தான் எனக்கு வந்து காட் பிளெஸ்ஸிங்ஸ், மாம்ஸ் பிளெஸ்ஸிங் இருக்கிறதுனால, கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிறதுனால, இன்றைக்கி அந்த தொழிலில் பக்தி இருக்கிறதுனால, அந்த இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த அளவுக்கு சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்திருக்கேன்.
ஸோ ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பேசின ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப மோட்டிவேட்டிங்காக எங்களுக்கும் இருந்துச்சு, பார்க்குறவங்களுக்கும் இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நன்றி ப்ரோ.
ரொம்ப நன்றி.
ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் வெற்றி நடை போடுகிறது.
தன்னானே தன்னானே ரூபி.